குற்றாலத்தில் நடைபெறும் தோத்திர பண்டிகை இன்றுடன் நிறைவடைகிறது. இன்று நிறைவு நாளான இன்று காலை திருவிருந்து ஆராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிருந்து ஆராதனை மூன்று இடங்களில் நடைபெற்றது. மிக அருமையாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அனைவருக்கும் நல்ல பந்தல் வசதி, குடிநீர் வசதி மற்றும் சகல வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பாடகர் குழுவின் பாடல் மிக அருமையாக இருந்தது. அலங்காரங்கள் மிக அருமையாக இருந்தது. திருநெல்வேலி திருமண்டலத்தின் இந்த ராக்காலில் நடைபெறும் இந்த தோத்திர பண்டிகை மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்று அநேக குருவானவர்கள் கலந்து கொண்டு நற்கருணை ஆராதனையை நடத்தினார்கள். மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. ஆயிரக்கணக்கான நமது திருச்சபை மக்கள் கலந்து கொண்டு குடும்பம் குடும்பமாக ஒரு நல்ல திருவிழா போல கூட்டங்கள், ஏற்பாடுகள் மிக அருமை. ஆங்காங்கே போர்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. அதில் நல்ல வசனங்கள் இடம்பெற்றிருந்தன. ரெவரண்ட் சார்லஸ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து திருச்சபை மக்களுக்கும் நன்றி. அதில் ஒரு பகுதியாக திருவிழா கடைகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த காட்சியை தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். அதில் ஐஸ்கிரீம், கருப்பட்டி மிட்டாய், ஏனை மிட்டாய், காரச்சேவு, இது போன்ற பல பலகாரங்கள், சிப்ஸ் போன்ற பலகாரங்களும், அதற்காக நேர்த்தியான கடைகள் தகர ஷீட் மூலம் அமைக்கப்பட்டிருந்தன. பொதுமக்கள் எந்த விதமான சிரமமின்றி அனைத்து கடைகளிலும் பொருட்களை வாங்கி சென்றனர். நன்றி.